எல்லா சீசனுமே ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் என்பது நடக்கும். அது வாஸ்தவமான ஒரு பேச்சு தான். போன சீசன் கூட ஜாக்லின் எவிக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கிளைமேக்ஸ்ல தான் பண்ணிடுவாங்க. ஆல்மோஸ்ட் இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது நாள் எட்டி இருக்கு. இன்ன வரைக்கும் டிஆர்பி என்பது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அம்மஞ்சலி பிரோஜனம் கிடையாது. அந்த விஜேஷும் பிரஜன் சண்டை போட்டப்ப ஏதோ பாக்குற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த சீசனை பத்தி யாராச்சும் பேசுறாங்களான்னு கேட்டா நாங்க மட்டும்தான் ரிவ்யூவர்ஸ் மட்டும் தான் காட்டு கத்து கத்திட்டு இருக்கோம், மற்றபடி யாருமே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இந்த வாரம் பொறுத்தளவு கம்ருதீன் வெளியில போறாரு, அவரை வந்து ஒரு அன்ன அதாவது அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல இருந்து எல்லா சோர்ஸும் இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு டாக் வந்து வலம் வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது கம்ருதீனை எவிக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த மைக் பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இந்த வீக்கெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாருனாவே வந்து கண்டிப்பா ரோஸ்ட் இருக்கும். அதாவது விஜேஸ் பாராட்டுறத விட ரோஸ்ட் அதிகமா பண்ணுவாரு. ஆனா தொக்கா வேற சிக்கிட்டாங்க. போன வாரமே இதை வந்து பெருசா பிரச்சனையா கொண்டு போக வேண்டியது. நடுவுல வந்து குறுக்க கௌசிக் வந்தான்ற மாதிரி வினோத் பல பேர்கள் மாட்டினால, ரம்யா மாட்டினால அதை வந்து மாத்தப்பட்டுச்சு. ஒன்னொரு எபிசோட்லையும் காமிக்கல. இப்போ ஒன்னொரு எபிசோட்ல இருந்து இந்த வாரம் ஃபுல்லாவே மெயின் டார்கெட்டே வந்து பாரு அண்ட் கம்ருதீன் மேலதான் போயிட்டு இருக்கு. காலையில கூட பாத்தீங்கன்னா கனி அவர்கள் வந்து மைக் போடாம வந்து குளிச்சுட்டு அப்படியே வந்து தலையை விரிச்சு போட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அமித் வந்து பனிஷ்மெண்ட் தான் கொடுத்தாரு. இந்த இடத்துல பாரு மட்டும் மைக் போடாம வந்திருந்தாங்க நடக்கிறதே வேறங்கிற மாதிரி அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இப்ப இருந்திருக்கும். பாருன்னா நம்ம ஒரு மாதிரி, மத்தவங்களாம் ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள பாப்பாங்க, எங்க சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்துட்டு இருக்காங்க. அதனால வீட்டுல எல்லாருமே விக்ரம் நிறைய பேர் வந்து பாரு அடி எப்படி அடிக்கணும் அப்படின்ற ஒரு இதுல தெரியுறாங்க. திவ்யால ஆரம்பிச்சு எல்லாருமே அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து போயிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது வீக்கெண்ட்ல வந்து இந்த ரோஸ்ட் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ரோஸ்டா இருக்கும். இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து பாருங்க, டாஸ்க் எதுவுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. ராஜாங்கம் டாஸ்க் வந்து நம்ம எதிர்பார்த்தோம், தர்பீஸ் வந்து வேற மாதிரி அதை கொண்டு போயிட்டார். ஸ்கூல் டாஸ்க்கு தேர்ட் சீசன்லாம் அப்படியே கண்ணுக்குள்ளே நிற்கிது. அப்படி ஒரு ஒரு இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது பத்து பைசா பிரோஜனம் இல்லாத மாதிரி பண்ணாங்க. போன வாரம் டாஸ்க் வந்து இந்த ஃபர்ஸ்ட் சீசன் ஞாபகம் வருது. அந்த ஒரு வைரத்தை எடுத்து வச்சு இவர் சக்தி ஒண்ணு பண்ணுவாரு. அவரு ஒரு பிஜிஎம்லாம் மங்காத்தா பிஜிஎம்லாம் போட்டு வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி என்ன டாஸ்க்கு கொடுத்தாலுமே உருப்படியா பண்ண மாட்டேங்கிறாங்க. டாக்ஸிக்கா தான் கொண்டு போறாங்க. இன்ன வரைக்கும் வந்து எந்த ஒரு டாஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா உருப்படியா இல்லை அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான உண்மை. அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு டஃப்பான டாஸ்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு டாக்குமே போயிட்டு இருக்கு. நம்ம இந்த வாரமே எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா டீமன் விசஸ் ஏஞ்சல் டாஸ்க் தான் இருக்கும். இல்ல அந்த வந்து செங்கல் அடிக்க வந்து பாத்தீங்கன்னா போன சீசனை பார்த்தோம், ஒரு டஃப்பா இருந்துச்சு. பவித்ராவும் அன்ஷிதாவும் வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு டாஸ்க் தான் இந்த வாரமும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா எழுபது நாள் பக்கம் போயிருச்சு. அந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் கொடுத்து ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியா டஃப்பா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா இந்த வாரம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வழக்காடு மன்றத்தை போட்டு நம்ம வந்து எதுக்குடா இதை போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் காமெடியா பண்ண சொன்னார் பிக் பாஸ், ஒரு என்டர்டைன்மெண்ட்டா கொண்டு போங்கன்னாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்தை தான் கேக்கிட்டு இருக்கேன். ஆதிரையை பொறுத்தளவு நீ ஒத்துக்கிட்டே ஆகணும், நீ ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா போய் அது கடைசியில கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அது ஒரு வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னு வச்சுப்போமே. இப்ப இந்த வாரம் வந்து கமருதீன் வெளியில போவாரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த டாக்ஸ் என்னைய பொறுத்தளவு ரூமரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா ஒன் ஆஃப் the toughest கண்டஸ்டண்டா அவர் இருக்காரு. இந்த வாரம் ஓட்டுக்கள் அன்அஃபிஷியல் ஓட்டு நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல வந்து இவர் இருக்கார், வினோத் இருக்கார். அதுக்கப்புறமேட்டு கமருதீன், சபரி இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஓட்டுகள் உள்ளது. அதுக்கப்புறமேட்டு சாண்ட்ரா கோரில் பரவாயில்லன்னு உள்ளது. கடைசி மூணு இடத்துல இருக்கு. கடைசி மூணு இடம் பார்க்கறதுக்கு முன்னாடி கடைசி ரெண்டு இடத்துக்கு மேல நம்ம வந்தோம் அப்படின்னா மூணு இடத்த பார்க்கும்போது எஃப்ஜே அண்டு வியானாக்கு கூட பரவாயில்ல, ஏதோ தப்பிப்பாங்களா மாட்டாங்க, அவங்களாம் டேஞ்சர் தான். ஆனா ரம்யாக்கு சுத்தமா ஓட்டுக்கள் என்பதே இல்லை. இப்ப வந்து கானா வினோத் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா ரம்யாக்கு வெறும் இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுக்கள் தான் இருக்கு. இந்த வாரம் வந்து இது டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ரம்யா அண்டு வந்து எஃப்ஜே, வியானா இவங்க மூணு பேர்த்துல வந்து ரெண்டு பேர் தான் அவுட் ஆகணும். ரம்யா ஒரு விக்கெட் கன்ஃபார்ம் இந்த வாரம் காலி அப்படின்னு தான். இந்த வாரம்லாம் அவங்க வீட்டுக்குள்ள இருக்காங்களானே தெரியவே இல்லை. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து ரம்யா வந்து இருநூறு சதவீதம் ரம்யா போறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். கமருதீன் மேபி வந்து டிஆர்பிக்காக எவிக் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே பார்வதியோட கேம் வந்து வேற மாதிரி இருக்கும். போகும்போது அவங்க பர்சனலா ஃபீல் பண்ணுவாங்க, அழுவாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ராக் இவங்க ரெடி பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா எவிக் பண்ணுவாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.